பாருங்கள், இதான் பாலம். அந்த பாலம் புதுக்குடியிருப்பு 26 கிலோமீட்டர், வட்டக்கச்சி 6 கிலோமீட்டர், நாகதம்பிரான் கோயில் வந்து 4 கிலோமீட்டர் இருக்குது பாருங்க. இது வந்து முன்னுக்கு பாருங்க, இதில் வண்டு மாதிரி அடிக்கணும் வந்து இந்த இதால் தான் வந்து இந்த மோட்டர் சைக்கிள் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகி வந்து கிளிநொச்சி மாவட்டம் வாடியை வந்து உடனே அவசர அவசரத்துக்காக வந்து தற்காலிகமாக தான் இதில் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. என்ன இதுக்குள்ளேயே அங்காளியா இதில் அந்த பாட்டாலாம் கிடக்குதா பாருங்க, வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குது. அந்த அந்த ஆக்சிடென்ட் பிறகு தானே, அப்படி தானே?
முதல்ல எல்லாம் போட்டு தான் இருந்தது.
ஆ ஆ சேஃப்டி இப்போ போடுறீங்க,
இன்னொரு சேஃப்டி ஒன்று போடுறோம். முதல்ல போட்டு தான் இருந்தது, இப்போ போடுறோம்.
திருப்பி போடுறீங்க. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு நாள் வந்து நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் நிற்கிறேன் வந்து, அதாவது கிளிநொச்சி மாவட்டம் இந்த கண்டாவள பிரதேசத்தில் இருக்கின்ற, அதாவது இந்த புளியப்போக்கன கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கின்ற பிரதான பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டுகளாக வந்து இந்த திருத்தப்பணிகள் நடந்த போதிலும் வந்து இந்த நாட்டின் பொருளாதார பிரச்சனையால் வந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதுதான் இந்த பாலம். இருந்த போதிலும் வந்து இந்த பாலத்தின் ஊடாக சில சில அசம்பாவிதங்கள், அதாவது விபத்துகள் வந்து ஏற்பட்டு வந்தன. தற்போது வந்து திருகோணமலையைச் சேர்ந்த 2 நபர்கள் வந்து இந்த பாலத்தில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்து விபத்துக்குள்ளாகி வந்து இறந்திருந்தார்கள் கிட்டத்தட்ட நேற்றைய முன்தினம். ஆகவே தற்காலிகமாக வந்து கிளிநொச்சி மாவட்ட ஆர்டிஏ வந்து பொறுப்படுத்து இந்த புனர்நிர்மாண பணிகளை வந்து தற்போது மேற்கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக தான் இது அமையப்போகுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்கள் மக்களே, இப்போ 2-3 நாளைக்கு முதல் வந்து இந்த பிரதேசத்தில் தான் வந்து 2 திருகோணமலை இளைஞர்கள் வந்து மோட்டாரில் வந்து ஆக்சிடென்ட் பட்டு இதில் வந்து இறந்த இடம் இதுதான். இப்போ இதில் வந்து முன்னுக்கு ஆயத்த பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு பாருங்க. அண்ணா, என்ன நிறுவனமாக செய்கிறீங்கள் இது? ஆ, இங்கே ஆடியோ செய்யுது. முதல் வந்து இந்த இது நிறுவனம் வேலை செய்தது மாகோவோ அப்படிதான்.
சரி, நாங்கள் சுப்பு சரி நாங்கள் நான்
யார் என்ன? ஆ சரி, இது இப்போ நீங்கள் என்ன தற்காலிகமாக இதை மூடுறதுக்கு செய்கிறீங்களே?
ஜேசிபி முன்னுக்கு நினைக்கிறேன். களியா வேலை இல்லாமல்
சரி சரியா. இது வந்து முன்னுக்கு பாருங்க, இதில் வண்டு மாதிரி அடிக்கணும் வந்து இந்த இதால் தான் வந்து இந்த மோட்டர் சைக்கிள் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகி வந்து இறந்தவிய. இப்போ அதில் வந்து முன்னுக்கு பாருங்க, வண்டெல்லாம் அடித்து விடுகினோம். மற்றது ஃபுல்லாக வந்து இதெல்லாம் மறைப்பெல்லாம் செய்யணும் பாருங்க. அதில் வந்து ஜேசிபி ஒன்று ரெண்டு வேலை செய்து அதில் இப்போ கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரிலாம் பாடலண்டு. பாருங்கள், இதான் பாலம். அந்த பாலம் இது வந்து சரியாக வந்து அந்த புளியம்போக்கனை சந்தைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு, அதான் mullaitivu பரந்தன் பிரதான பாதை தான் இந்த பாதை. பாருங்கள், மோட்டர்கள் லைனில் வந்து கொண்டு இருக்கு பாருங்கள். எல்லாம் வேலை திட்டங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. உண்மையிலே இந்த 2 நாளைக்குள்ள வந்து இந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்து செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயந்தான். இனியும் இந்த உயிர்கள் வந்து போகக்கூடாது. இந்தியாவில் வந்து ரோட்டு வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. பாருங்க, இந்தியாவில் வந்து ரோட்டு வேலையை நடந்து கொண்டு இருக்கு. பாருங்க, அதில் செய்து கொண்டிருக்கிறோம்.
தரவுல விலை கணக்கெல்லாம் முடிச்சுட்டு தான் கொண்டு
ஆ, இப்போ தான் நிறுவனம் தான் முன்னெடுக்குதா இல்லை அது என்ன மாதிரி?
அது
இங்கே ஆடியே ஆ கிளிநொச்சி ஆடியே தான் எடுக்குது. அந்த அந்த ஆக்சிடென்ட் பிறகு தானே, அப்படி தானே?
முதல்ல எல்லாம் போட்டு தான் இருந்தது.
ஆ ஆ சேஃப்டி இப்போ போடுறீங்க,
இப்போ இன்னொரு சேஃப்டி ஒன்று போடுறோம். முதலும் போட்டு தான் இருந்தது, இப்போ போடுறோம்.
திருப்பி போடுறீங்க. இப்போ இதையும் எடுத்து இப்படி வண்டு மாதிரி அடிக்க போகிறீங்க அப்படியா? பாருங்க, இதையும் எடுத்து இந்த இதையும் எடுத்து வண்டு மாதிரி அடிக்க போயிடும். பாருங்க, முன்னுக்கும் பாருங்க, வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குது.
சரி, அப்படி நாங்கள் இஞ்சால போவோம் வந்து.
பாதையாகி தான் போய் நல்லது.
அண்ணா என்ன மாதிரி என்னத்துக்கு அது நடக்குது வேலை திட்டம்?
வேலை திட்டம் விபத்துகளை குறைக்கிறதுக்காண்டி நடக்குது.
விளங்கல்ல.
விபத்துகளை குறைக்கிறதுக்காண்டி.
இப்போ இது நீங்கள் யார் முன்னெடுக்கிறீங்க இந்த வேலை திட்டத்தை? இந்த பிரதேச என்னது ஆடியே கிளிநொச்சி மாவட்டம் ஆடியே வந்து உடனே அவசரத்துக்காக வந்து தற்காலிகமாக தான் இதில் அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுண்ணே.
இல்லை இல்லை, ஆர்டி
இதுக்குள்ளேயே அங்காளியா இதில் அந்த வாட்டாளம் கிடக்குது. திருகோணமலை மாவட்டமே நவிய.
என்ன எழுதுறியா சரியான
இப்போ இது என்ன, இது ஃபுல்லாக என்ன பண்டடிக்க போகிறீங்களா?
பண்டடி.
அந்த இதோட மறைச்சு. சரி அண்ணா, ஓகே ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. இப்போ அதில் வந்து அவைய தான் இந்த கிளிநொச்சி மாவட்ட ஆடியை வந்து பொறுப்படுத்தி இந்த விஷயத்தை வந்து செய்து கொண்டிருக்கணும். பின்னால் பார்த்தீங்கன்னா பாலத்தை பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இப்போ வந்து இந்த கிளிநொச்சி மாவட்ட ஆடியை வந்து பொறுப்படுத்து இந்த பாலத்தை வந்து தற்காலிகமான வண்டுகளை அமைச்சு புனரமைப்பு செய்து கொண்டிருக்கணும் வந்து. இதுக்கு முதல் வந்து வேறொரு நிறுவனம் தான் இந்த பாதைகள், அதாவது இந்த பாலத்தை வந்து பாலம் செய்கிறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்தவிய தற்காலிகமாக இட நிறுத்தியிருந்தவிய இப்போ மீண்டும் வந்து வருகின்ற 3ஆம் மாதத்துக்கு பிறகு வந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க போகிறதாக வந்து கேள்விப்பட்டான். என்னென்னு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். இல்லை முன்னுக்கு இதில் இருந்து ஒரு 150 மீட்டரில் வந்து புளியம்பக்குணம் கோயில் இருக்குது. இங்கால வந்து முல்லைத்தீவு போகிற ரோட் வந்து இப்படியே வந்து இங்கால வந்து கிளிநொச்சி போகிறது. பரந்தன் முல்லைத்தீவு பிரதான பாதைன்னு இந்த பாதை பாருங்க. இந்த பாருங்க போட்டு பார்த்தீங்களா? புதுக்குடியிருப்பு 26 கிலோமீட்டர், வட்டக்கச்சி 6 கிலோமீட்டர், நாகதம்பிரான் கோயில் வந்து 4 கிலோமீட்டர் இருக்குது பாருங்க. அதான் அது அந்த பண்டு அந்த கிரௌல் போட்டுருந்தாங்க மேலாம் வந்து பாஞ்சவங்களாமோ. அது இரு அவங்க இப்போ புதுசாக முதல் முதல் வந்திருக்காங்க போல இருக்கு, தெரியாதானே இப்போ.
இரவு கிடக்கு அங்கால ஏபிசி கும்பிட. அதான் அவங்களுக்கு தெரிய இல்லை. ஓஎஸ்பி வந்து கிட்ட வந்துட்டாங்க, கண்ட்ரோல் பண்ணல போச்சு, நேராக விட்டுட்டாங்க.
ஆ அதுதானே என்ன. ஆனால் யாருக்கும் தெரியாது விழுந்தது மேனே, அடுத்த நாள் தானே தெரியும் போல இருக்கு.
அடுத்த நாளும் அடுத்த நாள் விழுந்தா எத்தனை எப்போ விழுந்தான்னு
எப்போ விழுந்தானே தெரியாது. ம் இதுகள் வந்து இந்த போட்டுகளை தான் இப்போ இதில் வந்து எல்லாம் வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. பாருங்க ரோட்டை பாருங்க.